ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அஞ்சுவதும் அடிபணிவதும் ஆட்செய்வதும் அரங்கனுக்கே. ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நமஹ.
ஆபாதச்சூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கவேரதுஹிதுர்முதிதாந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயோ விஷயாந்தராணாம் யோ நிஷ்சிகாய மனவை முனிவாகனம் தம் காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடையுந்தி தேட்டர முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனிபுகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே என்று திருப்பாணாழ்வாரை நாம் அனுபவிக்கின்றோம். திருப்பாணாழ்வார் உறையூர் என்று சொல்லக்கூடிய திருக்கோழி என்னும் திவ்ய தேசத்திலே அவதரித்தவர். கார்த்திகை ரோஹிணி தினத்தன்று அவதரித்தவர். இவர் அமலனாதிப்பிரான் என்னும் பிரபந்தத்தை நமக்கு தந்தருளியவர். ஆளவந்தார் போன்ற ஆச்சாரியர்களுக்கு, மகான்களுக்கு திருப்பாணாழ்வார் மீது ஒரு தனி ஈடுபாடே இருந்தது. இதை பார்த்தோம்னா திருப்பாணாழ்வார் பாணர் குலத்தைச் சேர்ந்தவர். திருப்பாணாழ்வாருடைய பிரபந்தம் ஏகைக்கமா ரங்கநாதனுக்கே பாடிய பிரபந்தம். வாங்கோ திருப்பாணாழ்வாரோட சரித்திரத்தை அனுபவிக்கலாம். நிச்சுலாபுரி என்று சொல்லக்கூடிய உறையூர், அதுக்குதான் திருக்கோழி அப்படிங்கிற திருநாமம் உண்டு. இந்த நிச்சுலாபுரி அப்படிங்கிற அந்த திவ்யதேசம் சோழ திவ்யதேசமாக அமைஞ்சிருக்கு. சோழ பூபதி அப்படின்னு ஒரு அரசன் அந்த நிச்சுலாபுரி என்று சொல்லக்கூடிய உறையூரை ஆண்டுண்டு வந்தான். அவன் சூரிய வம்சத்தை சேர்ந்தவன். ஸ்ரீதேவி இருக்கின்றாளே, அவள் சமுத்திரராஜனின் புத்திரி, கடல்லிருந்து அவதரித்தவள். அப்படிப்பட்டவள் எம்பெருமான் திருமார்புதான் நமக்கு நிரந்தர வாசம் அப்படின்னுட்டு தன் பிறந்தகத்தை விட்டு புக்ககமான எம்பெருமானோட திருமார்பிலேயே நித்தியவாசம் செய்யக்கூடியவள். பின்பு நீலாதேவி பார்த்தாள், தன்னுடைய பத்னி. அவள் இங்க நம்பெருமானிடத்தில் மிகுந்த ஈடுபாடுடையவளாய் உறையூர் நாச்சியாராய் ஸ்ரீரங்கநாதனையே மணந்தவளாய் உறையூரில் கமலவல்லி நாச்சியார் என்னும் திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கின்றாள். இருக்கிற சமயத்துல திருப்பாணாழ்வார் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்துல பஞ்சம குலத்துல அவதரிக்கிறார். எப்படி அவதரிச்சாரா, அவருடைய எல்லா கடமைகளும் முடிந்து இதுக்கு மேல எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் யாரிடத்துலயும் வச்சுக்கல அவர். அந்த மாதிரியான ஒருத்தரா அவர் அவதரிக்கிறார்.
இந்த பெருமாள் என்ன பண்ணுவாரா, ஒரு சில ஜீவாத்மாக்களை அனுகிரகம் பண்ண தேவை பிறக்கும் பொழுது எப்படி அனுகிரகம் பண்ணுவோன்னா, இந்த ஜீவாத்மா பூர்ண சாத்விக குணத்தோட இருப்பன், இறுதியில மோட்சத்தை அடைவன் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுவாராம். அந்த மாதிரி மதுசூதனன் பார்த்து அனுகிரகித்த ஒருத்தர் தான் திருப்பாணாழ்வார். ஜாயமானாம் ஹி புருஷம் யம் பஷ்யேத் மதுசூதனஹ சாத்விகஸ்ஸ து விக்னேயஸ் சவை மோக்ஷார்த்த சிந்தகஹ. இந்த ஸ்லோகம் மகாபாரதத்தில் வரக்கூடியது. எம்பெருமான் ஆழ்வார அவருடைய பிறப்பிலேயே அனுகிரகம் பண்ணி அனுப்பிச்சுடுறார். இவர் பூர்ண சத்துவகுணத்தோடே தான் இருப்பார், நாரதர் ஆட்டம் நம்பாடுவான் ஆட்டம் இருப்பார் அப்படின்னு அனுகிரகம் பண்ணி அனுப்புறாராம். இவர் அவதரணத்தை பார்த்தா ஒரு நித்திய சூரியே இங்க அவதரிச்சார் போல் இருக்கும் அப்படின்றார். வர்ணாசிரம தர்மத்தை மேற்கொண்டு ஸ்ரீரங்கத்துக்குள்ள பிரவேசிக்காமல் கோபுரத்துக்கு வெளியே நின்று கொண்டு திருப்பாணாழ்வார் நித்தியபடிக்கு ரங்கனை துதித்த வண்ணமே இருப்பார். ஏன்னா அவர் பாணர் குலத்தை சேர்ந்தவர் இல்லையா, அவருக்கு உள்ள போறதுக்கு அப்பெல்லாம் பெர்மிஷன் கிடையாது. நல்லா வெளில இருந்துட்டே அவர் சேவிச்சுட்டு இருப்பாராம். எப்படி சேவிப்பார் அப்படின்னா, சாட்சாத் உள்ள பெருமாள் எப்படி இருக்காளோ அதே மாதிரி ஆழ்வாருடைய சிந்தனையிலையும் ஹிருதயத்திலும் அந்த பெருமாள் அப்படியே வீற்றிருப்பாராம். ஒன்றும் சேஞ்சஸே இருக்காது. அது ஆழ்வார் அமுதநாத பிரான் பாசுரத்தில் எடுத்து காண்பிக்கிறார் அவர். பின்னாடி என்னங்கிறத நான் சொல்றேன். இங்கே திருப்பாணாழ்வார் எப்படி பாடிண்டே வரார். இப்ப லோகசாரங்க முனி திருப்பாணாழ்வார் குறுக்க நின்றுக்கிறத பார்த்துட்டார். இவர் ஜலம் எடுக்கிறதுக்காக வந்தாகணும் இந்த பக்கம். குறுக்க ஆழ்வார் நின்றிருந்தா எப்படி போறதுன்னுட்டு அவர் பார்த்தார். கையில இருந்த ஒரு கல் எடுத்து நேர திருப்பாணாழ்வார்னுடைய நெற்றியில் அடிச்சார். ஆழ்வார் புரிஞ்சுனுட்டார் நம்ம குறுக்க நின்றுருக்கோம் அப்படின்னுட்டு சட்டுன்னு நகர்ந்துட்டார். ஆனா ஆழ்வாரோட நெற்றியில இருந்தோ ரத்தம் ஆறாட்டம் பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கு. லோகசாரங்க முனியும் இது எதையுமே பெருசா பொருட்படுத்தாமல் அவர் மாட்டுக்க பெருமாள் கைங்கரியத்துக்கு உண்டான தீர்த்தத்தை காவேரி நதியிலேருந்து எடுத்துட்டு நேர திருப்பி மூலவர் சன்னதிக்கே போறார். மூலவர் சன்னதியில போய் பார்த்தா பெருமாளினுடைய நெற்றியிலேருந்து அந்த ரத்தம். லோகசாரங்க முனிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப சட்டேன்னு லோகசாரங்க முனி கேட்டாராம் பெரிய பெருமாளிடத்துல, அடியேன் தங்கள் கைங்கரியத்துக்காக தான் இந்த சத்திரம், சாமரம், மேளம், தாளம் எல்லாமே ரெடியா இருக்கு. அதே நேரத்துல இப்பொழுதுதான் காவேரிக்கு சென்று தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்தேன் தங்களுக்கு திருமஞ்சனாபிஷேகம் செய்வதற்காக. இப்படி தேவனுடைய நெற்றியில ரத்தம் ஆறா ஓடின்னு இருக்கே, என்ன காரணம்னா பெரிய பெருமாள் சொல்றாரா, லோகசாரங்க முனிவரே, பாணாழ்வார எப்படி என்னுடைய சந்நிதிக்கு வெளியில விட்டுட்டு வர முடிஞ்சுது? எப்படி என் பக்தனுக்கு அப்படி ஒரு செயலை நீ செய்வ? நான் சொல்றத கேளு. போய் பாணாழ்வார உம்முடைய தோள்கள்ல சுமந்துண்டு வாரும், வந்து எம் சன்னதியில் பாணாழ்வார நிற்க வையும். அதை தாங்கள் செய்யாத பரியந்தம் வரைக்கும் என்னுடைய சன்னதி துவாரங்கள் திறக்காது, சாட்சியே கிடக்கும்னு சொல்லி டக்குன்னு பெருமாள் அவருடைய அந்த சன்னதி துவாரங்களை டமால்னு சாத்தி விட்டார். லோகசாரங்க முனிவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நேரா போனார் திருப்பாணாழ்வார் இடத்துல. எதையும் பெருசா அவர் வந்து பிரஸ்தாபிக்கல. நீர் முதல்ல என்னோட தோள்கள்ல ஏறி அமரும்னுட்டு வேக வேகமா திருப்பாணாழ்வார தோள்கள்ல சுமந்துண்டு வேகமா வந்து ரங்கநாதன் சன்னதியை முன்னாடி நிறுத்தி வச்சாராம். அப்படி நிறுத்தி வச்ச பின்னாடி திருப்பாணாழ்வார் அப்ப பாடுறார் பெருமாளை பார்த்து, அமலனாதிப்பிரான் அடியார்க்கென்னையாட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினொள்ட ஒக்கின்றதே. அமலனாதிப்பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ன ஒக்கின்றதே. 10 பாடல்கள். அப்ப சாட்சாத் ரங்கநாதனை பார்த்து திருப்பாணாழ்வார் பாடுறார். திருப்பானாழ்வாரனுடைய இந்த 10 பாடல்கள் தான் சுவாமி தேசிகருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்து அவர் வந்து பாடுறார் பகவத் தியான சோபானம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரத்தை ரங்கநாதன் மீது. போங்க. அமலனாதிப்பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் புழல் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ள ஒக்கின்றதேன்னா, என்ன திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ள ஒக்கின்றதேன்னு பாடியிருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பூர்வாச்சாரர்கள் சாதிக்கிறார், கோபுரத்துக்கு வெளியே நின்னுண்டு ஆழ்வாருக்கு எப்படி எம்பெருமானுடைய திருவடி தரிசனமாச்சோ அதே திருவடி தான் இப்ப எம்பெருமான் கிட்டக்க இருக்கு, எந்த விதமான வேறுபாடும் இல்லைன்ற.
புரியறதுக்காக சொல்றேன். நமக்கு எம்பெருமான் நம்ம தியானம் பண்றோம் வச்சுக்கோங்களேன், பெருமாள் திடீர்னு சொப்ன தரிசனம் கொடுக்குறார். சொப்னத்துல திருவடி பார்க்கறதுக்கும் பக்கத்துல இருக்கிற கோயில்ல போய் அர்ச்சாமூர்த்தியில இருக்கிற திருவடி பார்க்கறதுக்கும் சற்றே வேறுபாடு இருக்கும். ஏன்னா பெருமாள் நமக்கு தரிசனம் கொடுக்கும்பொழுது பாதுகையோட கொடுத்துருக்கலாம், பக்கத்துல இருக்கிற அந்த அர்ச்சாமூர்த்தியை போய் சேவிக்கிறதே அவருக்கு பாதுகை இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில வித்தியாசங்கள் வரும். ஏன்னா ஸ்வப்னத்துல பெருமாள் வந்து நமக்கு எப்படி காட்சி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கானோ அப்படித்தானே கொடுப்பான். நம்மளால எப்படி கிரகிச்சுக்க முடியுமோ அப்படித்தானே காட்சி கொடுப்பான். ஆனா ஆழ்வார் சொல்ற, இந்த கோபுரத்துக்குள்ள நின்று இருக்கிறதே பெருமாளை தியானம் பண்ணேன், அவர் திருவடி எப்படி பாதுகையோட எழுந்ததோ அதே திருவடி தான் இங்கேயும் நான் பார்க்கிறேன், எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, ஒரு கடுகளவு கூட டிஃபரன்ஸ் தெரியாதபடிக்கு ரெண்டு திருவடியும் ஒரே திருவடியாக இருந்து என்னுடைய ஹிருதயத்துக்குள்ள அப்படியே நிக்கிறது திருடமா அப்படின்ற அந்த மாதிரி திருப்பானாழ்வாருக்கு எம்பெருமான் ரங்கநாதன் அனுகிரகம் பண்ணியிருக்கான். ஒரு அனுபவம் சொல்றேன். பகவத்யான சோபானத்துல திருப்பானாழ்வார இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு சுவாமி தேசிகர் பகவத்யான சோபானம்னு ஒரு கிரந்தம் சாதிக்கிறார் இல்லையா? அதில் அவரும் திருவடியிலேருந்து ஆரம்பிச்சு வர்ணனை பண்ணிட்டே வர்றார். எம்பெருமானோட ரெண்டு தொடைகளை சுவாமி தேசிகன் வர்ணனை பண்ணா மாதிரி வேற யாருமே வர்ணனையே பண்ண முடியாது லைஃப்ல. அவர் மட்டும்தான் வர்ணனை பண்ண முடியும். இனிமே இதே மாதிரி வர்ணனை பண்ணோம்னா திருப்பி சுவாமி தேசிகனே மர அவதாரம் எடுத்து வர்ணனை பண்ணாதானே ஒழிய வேற யாராலையும் வந்து அவருக்கு நிகரா வந்து ரங்கநாதனை வர்ணனை பண்ணிருக்கவே முடியாது. இதுல ஏன் தொடைய சொல்ற, மீதி எதையுமே வந்து தேசிகர் வந்து பெருசா வந்து புதுசா எதுவும் வர்ணனை பண்ணலையானா எல்லாமே தனித்துவம் தான் சுவாமி தேசிகனுடைய ஸ்தோத்திரங்கள்ல. அவர் யூஸ் பண்ற அந்த பதங்கள், அவருடைய அந்த எக்ஸ்பிளனேஷன் வியாக்கியானமா இருக்கட்டும், அவர் சுத்தி இருக்கிறவாளுக்கு அதை எடுத்து சொல்லக்கூடிய அந்த வழிமுறை எல்லாமே சுவாமி தேசிகனை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் தான் லாஸ்ட். அவருக்கு இருக்கிற அகாடமிக் பிரில்லியன்ஸ், அவருக்கு இருக்கிற அகாடமிக் இன்டெலிஜென்ஸ் வந்து வேற யாருக்குமே வராது. இவர் என்ன சொல்றாரு இந்த இடத்துலங்கிறத பார்ப்போம். சுவாமி தேசிகன் பெருமாளனுடைய தொடைய வர்ணனை பண்றார். காமாராம ஸ்திர கதலிகா ஸ்தம்ப சம்பாவனீயம் க்ஷௌமாஸ்லிஷ்டம் கிமபி கமலா பூமி நீளோபதானம்.
ன்யஞ்சன் காஞ்சி கிரணருச்சிரம் நிர்விஷத்யூருயுக்மம் லாவண்யௌகத்வயமிவ மதிர் மாமிகாரங்கயூனஹ அப்படின்னு சொல்றாரு பாருங்க. சுவாமி தேசிகன் அழகா பெருமாளோட ரெண்டு தொடை இருக்கே, அது எப்படி இருக்குன்னு கேட்டா அப்படியே வாழை மர தண்டாட்டம் இருக்கான். இந்த இரண்டு பத்னிமார்களுக்கு ஸ்ரீதேவி பூதேவி எல்லாம் பெருமாளுக்கு அப்படியே அந்த பாத கைங்கரியம் பண்றோம் இல்லையா, பெருமாளுடைய திருப்பாதத்தை வந்து அமுக்கி விடுறா, அதுதான் பாத கைங்கரியம். அதை பண்றதே பெருமாளினுடைய திருப்பாதங்களை கைங்கரியம் பண்றதே ஒருவேளை ரெண்டு பிராட்டிமார்களுக்கும் கைவலி வந்து ரொம்ப அசதியா ஃபீல் பண்ணா வச்சுக்கோங்க, நேரம் அப்படியே பெருமாளினுடைய அந்த ரெண்டு திண்டு மேல படுத்துன்னு விடலாம். ரெண்டு திண்டாட்டம் பெருமாளினுடைய இந்த ரெண்டு தொடைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்றார். அதே மாதிரி பாருங்களேன், சுவாமி தேசிகன் பெருமாளோட திருமுடி எப்படி வர்ணனை பண்றார் பாருங்க. மால்யைரந்தஸ்திர பரிமளைர் வல்லபாஸ்பர்ஷமான்யைஹி குப்யச்சோளி வச்சன குட்டிலை குந்தலை ஸ்லிஷ்டமூலே ரத்னாபீடத்யுதிஷபளிதே ரங்கபர்த்துக்கிரீட்டே ராஜன்வத்யஸ்திதிமதிகதா விருத்தயச்சேதசோமே. ரொம்ப அற்புதமா சொல்றார். திருக்குடந்தை ஆண்டவர் அனுபவிக்கிறதே சொல்லுவாராம். சுவாமி தேசிகன் ரங்கநாதன் திருமுடியை எப்படி சொல்றாருன்னா, ரங்கநாதன் திருமுடி ரொம்ப வக்கரமா இருக்கான். அது எப்படி வக்கரமா இருக்குன்னு கேட்டா, காஞ்சிபுரத்துக்காரனுடைய பேச்சு எவ்வளவு வக்கரமா இருக்குமோ அந்த மாதிரி ரங்கநாதனோட திருமுடியும் வக்கரமா இருக்கு அப்படின்னு சொல்றாரா. திருப்பாணாழ்வார் இப்படிதான் வாழ்ந்திருக்கார். இந்த வருஷம் நம்ம கொண்டாடுற கார்த்திகை ரோஹிணி, கார்த்திகை ரோஹிணி திருப்பாணாழ்வார் நட்சத்திரத்துல நாம கொண்டாடுறோம். இன்று திருப்பானாழ்வார்னுடைய நட்சத்திரமாகையபடியினாலே திருப்பாணாழ்வாரை நாமும் சென்று சேவிப்போம். உறையூர் தான் வரணும்னு அவசியம் இல்லை, பக்கத்துல எந்த கோயிலா இருந்தாலும் திருப்பாணாழ்வார் போய் சேவிச்சுட்டு வரலாம், அவர் அனுகிரகத்தை பெறலாம். முடிந்தால் திருப்பாணாழ்வார் சேவித்த அமலனாதி பிரானையும் நாமும் சேவிப்போம். அவர் தானே பாடியிருக்கார் அமலனாதி பிரான் 10 பாடல், அதையும் சேவிப்போம். இன்னும் நமக்கு சமயம் இருந்தது அப்படின்னா சுவாமி தேசிகன் திருப்பாணாழ்வாருடைய கண்ணோட்டத்திலே எழுதின பகவத்யான சோபானம் அப்படிங்கிற அந்த ஸ்தோத்திரத்தையும் நாம் வாசிக்கலாம்.
திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். உலகறிய மலிபுகழ் கார்த்திகை மாதத்தில் உரோகிணியினால் உறந்தை வலம்பதியில் தோன்றி தலமளந்த தென்னரங்கர்பால் உலோக சார்ங்க மாமுனி தோளிலே வந்து பலமறையின் பொருளார் பாண்பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித்தந்த சொல் அமலனாதிப்பிரான் 10 பாட்டும் சோராமல் எனக்கு அருள் செய் துலங்க நீயே என்று சுவாமி தேசிகன் தன்னுடைய பிரபந்த சாரத்துல 12ஆம் பாசுரத்துல திருப்பாணாழ்வார, அதுல திருப்பாணாழ்வார்னுடைய அவதரணம், அவர் உறையூரில் அவதரித்தது. இருந்த சமயத்திலே எதிரே லோகசாரங்க முனி வந்து அவரை நகரும்படி செய்வதற்கு ஒரு கல்லை எடுத்து அவர் மேல் எறிந்தது. ரத்தம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிற்று. இதெல்லாத்தையும் சுவாமி தேசிகன் சுருக்கமா ஒரு பாசுரத்துல பாடுறார். கடைசியில இவர் சொல்றார் இந்த இடத்துல திருப்பாணாழ்வார் அமலனாதி பிரான்ல கடைசி பாட்டான 10ஆம் பாட்டு, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயின் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு இவர் இந்த இடத்துல பாடுறாரோ ரங்கநாதனை பார்த்து. இதை பார்த்துட்டு திருப்பாணாழ்வார் இதை பாடி முடித்து எம்பெருமான் திருவடியை அடைந்தார் அப்படின்னு சரித்திரம். கடைசியா என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நீ பாடித்தந்த 10 பாடல்கள், அந்த ஞானம் அடியேனுக்கு, அந்த ஞானம், அந்த திவ்ய ஞானம், அமலனாதி பிரான் என்னும் திவ்ய ஞானத்தை அருள் செய்ய வேணும். அது தேவள் அருள் செய்தா மட்டும்தான் அடியனால அமலனாதி பிரானை புரிஞ்சுக்க முடியும்னு சுவாமி தேசிகன் இந்த இடத்துல எடுத்து காண்பிக்கிறார். நானிலமும் தான் வாழ, நான்மறைகள் தாம் வாழ, மாநகரன் மாறன் மறைவாழ, ஞானியர்கள் சென்னேனி சேர் தூப்புல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஓர் நூற்றாண்டிரும். வாழணி தூப்புல் வரநிகமாந்தாச்சாரியன் வாழியவன் பாதார விந்த மலர் வாழியவன் கோதிலா தான்மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் தீதிலா நல்லோர் திரள். அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னுமோர் நூற்றாண்டிரும்.